இங்கேயே ஓசில தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ காற்று இல்லைன்னு சொல்லுவாங்க. அங்கே யூஜி படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்துரு. ஏய் வேணாம், இறங்கு. அங்கே உங்கள் பிள்ளைய பாருங்க, இறங்கிடு. ஹாய் ஹாய்டா. முத நம்ம வேலையை பார்க்கறதுக்கு வந்துட்டோம். Hi friends, welcome to Arulpriyas vlog. Video பார்க்குற அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு சித்திரை ஒன்று. ஓகே, இப்போ நான் எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இப்போ ஊருக்கு போக போகிறோம். ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வேலூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். சரி வாங்க, போகிற வழியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு சித்திரை ஒன்று, நாளைக்கு relative மேரேஜ் ஒன்று நடக்க போகுது வெள்ளூரில். ஸோ ரிசப்ஷனுக்காக இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இந்த டே எங்களுக்கு ரொம்ப நல்லாவே போச்சுன்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி பேசியிருந்தோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாமா? காற்று இல்லையா?
காசு கொடுமா, அஞ்சு ரூபா கொடு காத்தடிக்க.
ஆ, அஞ்சு ரூபாவா?
அஞ்சு ரூபா கொடு காத்தடிக்க. ஆ,
இங்கேயே ஓசில தான் வச்சுருக்குறாங்க. இதுக்கு அஞ்சு ரூபா வேற கொடுக்கணுமா?
நான் தானே உங்கள்கிட்ட எப்பயும் போய் இப்போ காத்தடிக்கிறேன். அஞ்சு ரூபா கொடு.
ம் இப்பயும் எங்கன்னா நாங்கள் பைக் travel பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அருள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். பெட்ரோல் இருக்கா, வண்டியில் காற்று இருக்கா, இதெல்லாம் நான் அப்பப்போ கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா திடீர்னு நடு ரோட்டில் போய் காற்று இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பெட்ரோல் காலி ஆயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சு, நடு ரோட்டில் வண்டி நின்றுடும். ஸோ இப்போல்லாம் என்ன பண்ணுறது, போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டு செக் பண்ணிட்டு தான் இனிமேல் வண்டியே எடுக்குது.
ஆக்சுவலாக நாங்கள் போட்ட பிளான் என்னன்னா, மார்னிங் நாலு மணிக்கெலாம் கிளம்பிடலாம், ஏன்னா வெயிலுக்கு முன்னாடி வேலூர் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் நம்ம பிளான் போட்டால் எப்பயுமே சரியா நடக்காது. வழக்கம் போல லேட் ஆயிடுச்சு. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வண்டி ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிச்சு. என்னடான்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடி ஒரு புல்லட் பைக் போயிட்டு இருக்கான். ஸோ அந்த பைக்குக்கு ஈக்குவலாக போகணும்னு சொல்லிட்டு சார் பறந்துட்டு இருக்காரு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ணமங்கலம் வந்துட்டோம். சரி டீ சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு டீ கடைக்கு வந்திருக்கோம். கைஸ், நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு வேலூர் வந்துட்டோம். வேலூர் கோட்டை கிட்ட வந்துட்டோம். இருங்க, நான் உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன். மக்களே, இதான் வேலூர் கோட்டம் என்ட்ரன்ஸ். தானே என்ட்ரன்ஸு? ஆமாம், இதான் என்ட்ரன்ஸு.
இது ஒரு என்ட்ரன்ஸ். எனக்கு இப்போ இந்த கோட்டையை பார்த்த உடனே என்ன ஞாபகம் வருதுன்னா, நாங்கள் யூஜி படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்திருக்கோம். இங்கே அந்த வியூ பாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா, ஸ்ட்ரெயிட்டாக அங்கெல்லாம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு எப்பயுமே எனக்கு அந்த மெமரிஸ் மட்டும்தான் ஞாபகமே வரும். எல்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட செமையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். வந்து வெயிலுன்னு கூட பார்க்காம ஜாலியாக இங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்த நாட்கள்லாம் இருக்கு. College
இதுதான் காட்பாடி railway station.
Katpadi railway station. Guys, நம்ம வேலூர் வந்தாச்சு. வேலூர் வந்துட்டு இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னா காட்பாடியில் இருக்கோம். எஸ், நாங்கள் போகிற அந்த relative வீடு வந்துட்டு காட்பாடியில் தான் இருக்குது. ஸோ கூகுள் மேப்பை போட்டுட்டு லொக்கேஷனுக்கு போயிட்டு இருக்கோம். என்ன அருள், என்ன எவ்வளோ தூரம் இருக்கு?
ஆ கிட்ட வந்துட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம்.
எவ்வளோ தூரம்? ஆ, ரெண்டு கிலோமீட்டரா?
ஆ ரெண்டு நிமிஷம்.
ரெண்டு நிமிஷம். Okay
One hour later.
Guys, வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக இருந்தோம். ஈவினிங் வந்துட்டு ரிசப்ஷன் இருக்குது. நாளைக்கு வந்து மேரேஜு. ஒரு நிமிஷம் அருள், அருள், நம்ம பையன் வீட்டு சைடா பொண்ணு வீட்டு சைடா?
ஆ பையன் வீட்டு சார்.
பையன் வீட்டு சைடா? அது கூட தெரியாது. கல்யாணம் மட்டும் தான் தெரியும், பையனா பொண்ணான்னு எதுவுமே தெரியாது. ஸோ வந்துட்டோம். ஈவினிங்காக கிளம்பி தான் கோயிலுக்கு போகணும். சி சாரி, கோயிலுக்கு இல்லை, மண்டபத்துக்கு போகணும். ஓய், என்ன பண்ணுற?
வண்டி ஓட்டுறேன்.
வண்டி ஓட்டுறியா? ஏ, இது குழந்தை ஓட்டுறதுடா.
நானும் ஓட்டலாம்.
ஆ
நானும் ஓட்டலாம்.
ஆ ஓட்டலாம் ஓட்டலாம். டேய் குட்டி பையா, வந்து உன் வண்டியை வாங்கிட்டு போடா. இந்த அங்கிள் உக்காந்து உடைச்சிருவாரு. சரி, நானும் உக்காந்துக்கிட்டுமா? டபுள்ஸ்.
வண்டி செத்து போயிடும்.
ஆஹா, என்ன?
வண் வண்டி செத்து போயிடும்.
ஆ, செத்து போயிடும். நீ உக்காந்தா மட்டும் சாகாதாக்கும்.
ஆ
டேய் டேய் ஏய் ஏய் வேணாம், இறங்கு. ஐயோ அல்ல அல்ல, இறங்குல டேய். ஏய் இறங்கு, போச்சு. ஏய் குட்டி, உன் வண்டி காலி. வந்து வாங்கிட்டு போவா, வாடா. போச்சு, மாமா உடைக்க போறாங்க. போச்சு, வந்து வாங்கிட்டு போ, வாடா. வேண்டாமா உனக்கு? சரி அருள், அதை அப்படியே எடுத்துக்கோ. நம்ம திருவண்ணாமலைக்கு எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துட்டு போயிடுவா. நீ வேற என்ன உக்காந்துட்டே இருக்க, இறங்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? சரி, நம்ம வேற வாங்கி வண்டி வாங்கி தரேன், விட்டுரு. ஏய் ஏய் தே, அங்க உங்க பிள்ளைய பாருங்க. வண்டி மா இறங்குமா.
அந்த வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான், அவனோட பைக் தான் அது. அதை பார்த்தோன்னே அருள் நானும் இதில் ஏறி ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அருளுக்கு இது போல் சின்ன சின்ன டாய்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அருளுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் பிடிக்கும். அருள் தைரியமாக தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தான் அது உடஞ்சிருமோன்னு பயமாக இருந்தது.
ஆ இறங்கிடு இறங்கிடு, உடஞ்சிரும். அல்ல உடஞ்சிரும் இறங்குறது.
ஏய் உடையாது.
நான் வேற வாங்கி தரேன், நீ இறங்கு. ஏய் சரி போதும். சரி நானும் பின்னாடி, ஏ பின்னாடி இடம் இல்லை, முன்னாடி உக்காந்துக்குவா, முன்னாடி உக்காந்துக்குவா.
வா.
ஏ போதும் இறங்குறதுல உடஞ்சிரும்.
ஏய் உடையாது இதெல்லாம்.
உடையாதா? அங்கே பாரு. சரி போதும் இறங்கு போதும்.
வண்டி பார்க்கிங்.
ம் பார்க் பண்ணிட்டு வா. ஆசை நிறைவேறிச்சா? ஆ ஆசை நிறைவேறிச்சா?
ஆ நரேஷ்.
மக்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ நாங்கள் வந்த அந்த கல்யாண வீட்டுக்காரங்களுக்கு பக்கத்து வீடு தான். இங்கே எல்லாமே எங்கள் அத்தையோட எங்கள் மாமியாருக்கு எல்லாருமே சொந்தக்காரங்க தான். ஸோ அவங்களோட மாமா வீடாக இது, பக்கத்தில் வந்திருக்கோம். சரி அருள் வந்து தூங்கிட்டாங்க. ஏன்னா காலையில் எழுந்துச்சி சீக்கிரம் கிளம்பி வந்தோம், பைக் ஓட்டிகிட்டு வந்தது, அப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தூங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
மா
கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிட்டு இருக்கோன்னா, அருளோட ஃப்ரெண்டு இங்கே வெள்ளூரில் இருக்காரு. அவரும் எங்களை வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். அவங்க வீட்டுக்கு போனதும் நான் பெருசாக எதுவும் வீடியோ கவர் பண்ணலை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேசிகிட்டு இருந்தோம், டைம் போனதே தெரியல. அப்படியே அங்கேருந்து ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிட்டோம்.
என்ன பண்ற?
Vlog எடுத்துட்டு இருக்கோம். வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே Vlog எடுக்கிறோம்.
என்ன பண்ற?
வீடியோ எடுக்கிறேன். ஐயோ சூப்பராக இருக்கா? ம் ஹாய் ஹாய்டா.
ஆமா.
என்ன அதெல்லாம் அதுல இருந்து ஏதாவது போஸ் கொடுங்க.
சரி.
இடி போஸ் கொடுங்க நீ.
ஒண்ணா.
ஏய் நம்மளது கூட பார்த்தது, நம்மளது கூட.
ஆ?
இன்னும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலை, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வேற போகணும். அதனால ஃபஸ்ட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம தான் ஃபஸ்ட்டு பந்தியில் உட்காந்து சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ தான் ஓப்பனே பண்ணாங்க. சரி எது எப்படியோ நம்மளுக்கு சோறு முக்கியம் இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்டுடலான்னு கிளம்பிட்டோம்.
ஃபங்க்ஷனுக்கு வந்த உடனே முத நம்ம வேலையை பார்க்கறதுக்கு வந்துட்டோம். சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. போலாமா? Sir sir hi hi அண்ணி ஹாய் அண்ணா ஹாய்.
ஆறு.
சரி ஃபஸ்ட்டு சாப்பிடலாம். இப்போதைக்கு இலையில இருக்கிற சாப்பாடுலாம் இதுதான். Is this இது என்னது? லாலிபப் மாதிரி இருக்கு. ஓகே, என்ன ஸ்வீட் இது? பாசுந்தி. பாசுந்தி. கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இப்போ நாங்கள் ரிசப்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கிறோன்னா ரூமில் இருக்கோம். ஆக்சுவலாக அப்படியே நாங்கள் ஃபங்க்ஷன் பார்த்து முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறதா தான் இருந்தோம். பட் கொஞ்சம் டைம் பத்து மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதும் கஷ்டம். அதுவும் இல்லாமல் காலையிலேருந்து travel பண்ணி வந்தது கொஞ்சம் டயர்டாகவும் தூக்கமாகவும் இருக்குது. ஸோ அதனால நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் இப்போ நைட்டு இங்கே படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சரி ஓகே, இப்போ நாங்கள் படுத்து தூங்கிட்டு மார்னிங் மீட் பண்ணுறோம். Bye, good night.
The next day.
Hi friends, good morning. இப்போ தான் எந்திரிச்சோம். நாலு மணிக்கு போகலான்னு பார்த்தோம். இப்போ பார்த்தா மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. சரி வாங்க இப்போ கிளம்பலாம்.
நாங்கள் தங்கியிருந்த ரூமில் என்னன்னா ஸ்லிப்பர்ஸ்லாம் உள்ளே போட்டுட்டு போகக்கூடாது, எல்லாமே வெளியே தான் கழட்டி விட்டுட்டு போனோம். இது பார்க்க ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. இந்த ட்ரிப் எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸு அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூட பழகணும், பேசணும். ஸோ அது ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.